வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 106, புதன்கிழமை, ஜனவரி 29, 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். சென்னை மாநகராட்சி மண்டலம் 2இல் சுகாதார ஆய்வாளராக பணிபுரியும் திரு அனட்கர் அவர்களுக்கு முன்னுதாரணமான அதிகாரி என்று குடியரசு தின விழாவில் கௌரவிக்கப்பட்டார். திரு அனட்கர் அவர்களுக்கு பாராட்டினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
ஈரோடு மாவட்டம் அண்ணாமலைக் கோட்டையில் கலாம் கனவு நனவாகிறது. கிராமத்தில் ஒரு IT park KSV. நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமத்திற்கும் நகரத்திற்குமான இடைவெளி குறைய வேண்டும் என்றார் கலாம். அது இப்படி நடக்கும் என யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆம், ஈரோடு மாவட்டம் மின்னம்பாளையம் அருகில் உள்ள குக்கிராமம்தான் அண்ணாமலைக்கோட்டை. அமெரிக்காவில் ஐடி நிறுவனத்தில் பணி செய்து கொண்டிருந்த கார்த்திக் ஈஸ்வரமூர்த்திக்கு தோன்றிய வித்தியாசமான சிந்தனைதான் அண்ணாமலைக்கோட்டையில் KSV என்கிற ஒரு IT park. கிராமிய தன்மையுடன் வித்தியாசமாக அமைக்கப்பட்டுள்ள உள்ளரங்கத்தில் ஒருவருக்கொருவர் வேலி இல்லாமல் 50க்கும் மேற்பட்டோர் வரிசையாக கணினிக்கெதிரே அமர்ந்து அவரவர் வேலைகளை பார்க்கின்றனர். ஈரோடு, கோவை, சென்னை, பூனா, அமெரிக்காவில் பல்வேறு நிறுவனங்களுக்காக பணி செய்த அவர்கள் அதே பணியை அதே சம்பளத்தில் இப்போது தமது கிராம வீட்டிற்கு அருகிலேயே பணி செய்வது இத்தகைய இளைஞர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். அத்துடன் இவர்களது தனித்திறன் மேம்பாட்டுக்காக KSV கனவு start up village CEO Karthik Eswaramoorthy அவர்கள் எடுத்துள்ள முயற்சிகளில் ஒன்று மொழித்திறன். இப்படிப்பட்ட வாய்ப்பை சுற்றியுள்ள கிராம இளைஞர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வகையில் இதுவரை 2 மாரத்தானும் நடத்தியுள்ளார். அதில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பதும் சுற்றியுள்ள அனைத்து கிராம மக்களின் வரவேற்பும் ஒத்துழைப்பும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் திரு கார்த்திக் தெரிவித்தார். வித்தியாசமான மற்றும் மிகவும் அவசியமான இத்தகைய முயற்சியை கேள்விப்பட்ட அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா அண்ணாமலைக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள KSV கிராம ஸ்டார்ட் அப் வில்லேஜுக்கு நேரில் சென்று பாராட்டு தெரிவித்தார். இந்த இளைஞர்களுக்கு சமூக சிந்தனை, பேச்சு பயிற்சி அளிக்க நல்லோர் வட்டம் நடத்தி வரும் அறிவின் அருவி நிகழ்வினை நடத்த திரு கார்த்திக் ஆர்வம் காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற புதிய நம்பிக்கையோடு இதை பார்க்கும் இன்னும் எண்ணற்ற கார்த்திக்குகள் முன்வந்து லட்சிய சமுதாயத்தை வலுப்படுத்துவார்கள் என்பது நிச்சயம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நாமக்கல் செல்வம் கல்லூரியில் அரசமைப்பு சாசனம் மாணவர்கள் உறுதியேற்பு. ஜனவரி 28 செவ்வாய் அன்று நாமக்கல் செல்வம் கல்லூரியில் அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை படித்து விளக்கி பின் உறுதியேற்கப்பட்டது. மாணவிகள் கல்லூரி அரங்கத்தின் நுழைவாயிலில் 100% ஓட்டு பற்றிய விழிப்புணர்வு கோலமிட்டிருந்தனர். மேலும் மேடையில் வைக்கப்பட்டிருந்த பேனரில் அனைவரும் தமது கையெழுத்தை பதிவு செய்தனர். சர்வம் அறக்கட்டளை அலுவலகத்தில் நல்லோர் வட்டம் ஆசிரியர் குழு சந்திப்பு. சர்வம் அறக்கட்டளையின் அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு சந்திப்பில் ஆசிரியர்கள் குழுவுடன் திரு சரவணன், பிருத்திவி, திருமதி லதா அண்ணாதுரை, குமரேசன், சிவகுமார் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மனோகர், விஜய் ஆகியோர் நேரடி சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதில் லட்சிய சமுதாயத்தை உருவாக்கும் பொறுப்பாளர்கள் குறித்தும் 100 துறைகள் குறித்தும் விரிவாக பேசப்பட்டது. இதில் நல்லோர் வட்டம் பாலு ஐயா அவர்கள், நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன், சர்வம் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் அனுஷியா, ஸ்னேகா, சோபியா ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். ஜனவரி 28 நாமக்கல்லில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் காலை பார்க் வியூ ஸ்கூல் நிறுவனர் திரு SK Velu அவர்களை அவரது இல்லத்தில் நல்லோர் வட்டம் திரு பாலு, நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன், பசுமை குணா மற்றும் சோபியா ஸ்னேகா ஆகியோர் சந்தித்து நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாயம் 100 துறைகள் குறித்து விளக்கினார். அடுத்து அறிவு திருக்கோவிலில் உதயகுமார், உழவன் தங்கவேல், உழவர் ஆனந்தன் ஆகியவர்களை சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் ஸ்ரீதேவி மோகன் மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா திருமதி பரிமளா, பசுமை குணசேகர் ஆகியவர்களை சந்தித்ததாக திருமதி ரம்யா தெரிவித்தார். இந்தியா NGOவிற்கு விருது. ஜனவரி 26 குடியரசு தினத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் இந்தியா NGO மாணவர்களுக்காகவும் அரசு பள்ளிகள் மற்றும் சுகாதாரத்திற்காக ஆற்றிய சேவைகளுக்காக விருது வழங்கி கௌரவித்தது. இவ்விருதினை சுப்புலட்சுமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்தியா NGOவிற்கு நம்பிக்கை செய்திகளின் பாராட்டுகள்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.